ஹாய், நான் பிரியா. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு செய்முறை என்ன வேணும்னு பார்த்துடலாம். மிக்சி ஜார் எடுத்து நாலு வெங்காயம், நாலு தக்காளி, கசகசா, சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அதையே தாளிக்கிறதுக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி இலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். நான் வீட்டிலே அரைச்சது தான். பெரிய வெங்காயம் நாலு அரிஞ்சு வச்சுருக்கேன். தயிர் பாக்கெட் ஒன்று, பிரியாணி மசாலா ஒன்று, மல்லி புதினாலாம் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேங்க. நல்லா அதை மண் இல்லாமல் கழுவிக்கலாங்க. குக்கர் வச்சு நம்ம எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது ஊற்றிக்கலாங்க. பிரியாணி இலை போட்டு நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் உள்ளே போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி ரொம்ப கருகு விட்றாதீங்க. அடுப்பை சிம்லேயே வைங்க. பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா போட்டு ரெண்டு கிண்டு கிண்டி நல்லா வதங்கினோடனே வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க. ரொம்ப கோல்டன் கலரில் விட்றாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா மழை வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா மழை இருந்துக்கு சுட சுட சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் தான் சிக்கன் பிரியாணி செய்கிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அது வந்து பச்சை வாசனை இருக்கக்கூடாதுங்க. எண்ணெயும் நல்லா திரண்டு வரணுங்க. எண்ணெய் திரண்டு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு உள்ளே ஊற்றிக்கலாங்க. அரைச்சி ஊற்றினா மட்டும்தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அப்படியே போட்டிங்கன்னா தாளிக்கு நல்லா இருக்காது. முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு கொதி வந்தவுடனே நம்ம புதினா மல்லி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நான் பாதி தான் போட்டிருக்கேன், பாதி எடுத்து வச்சுருக்கேன், லாஸ்ட்டாக போட்டுக்கலான்னு. அதுவும் போட்டு நல்லா ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனு ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் போட்டுக்கலாங்க. சிக்கன் வந்து சிக்கன் வந்து நம்ம பிரியாணிக்குன்னு சொன்னோம்னா அவங்க நல்லா பெருசு பெருசாக வெட்டி கொடுப்பாங்க. ரொம்ப பொடுசாக வெட்டிடாதீங்க. பெருசு பெருசாக வெட்டினா தான் நல்லா கல கலையாமல் இருக்கும் பிரியாணிக்கு. நான் கல் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு க சால்ட் உப்பில் அளவு தெரிஞ்சாலும் கல் உப்பில் அளவு தெரிஞ்சால் அளவாக போட்டுக்குங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. மசாலா போட்டுக்கலாங்க. நான் வந்து பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன், சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். நல்லா மசாலா போட்டு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அங்கேயும் அங்கங்கே நின்றுக்கும் மசாலா, நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நல்லா அது ஒரு கொதி வரட்டுங்க. அது வந்தோடனே நம்ம வரமிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அது வந்து நான் காரத்துக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா நாலு போட்டிருக்கோம் பார்த்திங்கன்னா, நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம். எங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் காரம் போட்டிருக்கோம். தயிர் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. தயிர் வந்து கம்மியாக ஊற்றுங்க, அதுவும் இல்லாமல் லாஸ்ட்டில் ஊற்றுங்க. நல்லா கொதிச்சோன்னே எண்ணெய் திரண்டு வந்தோடனே அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி வந்து நாங்கள் வீட்டில் நார்மலாக சமைப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்குங்க. நான் மல்லித்தழை புதினா தழை ஏற்கனவே பாதி எடுத்து வச்சுருக்கேன், அதே தான் நான் போட்டிருக்கேன். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் மூடி வச்சிடலாங்க. நல்லா நாலா பக்கமும் அமுத்தி விட்டு மூடி விசில் விட்டுறலாங்க. ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இறக்கி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு கிண்டிக்கலாங்க. அதிலே கிண்டுனோம்னா கறியெல்லாம் உடஞ்சிரும். மசாலா ஏற்கனவே அடியில் இருக்கும். நம்ம வே அகலமான பாத்திரத்தில் போட்டு கிண்டுனோம்னா நல்லா கிண்டிக்கலாம். கறி உடையாமல் கிண்டிக்கிங்க. முக்கியமாக சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.